அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வலம்மா ஜாஅஹும் ரசூலும் மின் இன்தில்லாஹி முஸத்திகுல் லிமா மஅஹும். அவர்களிடத்தேயுள்ள வேதத்தை உண்மைப்படுத்தும் தேவ தூதர் ஒருவர் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தபோது, நபத ஃபரீகும் மினல்லதீன ஊதுல் கிதாப் கிதாப் அல்லாஹி வரா லுஹூரிஹிம் க அன்னஹும் லா யஅலமூன். வேதம் கொடுக்கப்பட்டவர்களில் ஒரு பிரிவினர் அவர்கள் எதையுமே அறியாதவர்கள் போல் நடித்து அவர்களின் முதுகுகளுக்கு பின்னால் அல்லாஹ்வின் வேதத்தை எறிந்து விட்டார்கள். குறிப்பு: ஆங்கிலத்திலும் தமிழிலும் மொழிபெயர்த்தவர்களில் ஒரு பகுதியினர் கிதாபல்லாஹி என்பதற்கு அல்லாஹ்வின் வேதம் என்று மட்டுமே மொழிபெயர்த்துள்ளார்கள். அவ்வேதம் எது என குறிப்பிடப்படவில்லை. வலம்மா ஜாஅஹும் ரசூலுன் என்பதற்கு ஒரு தூதர் வந்தபோது என்று மட்டுமே சில நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தூதர் எவர் என்பது குறிப்பிடப்படவில்லை. த நோபல் குர்ஆன் எனும் ஆங்கில மொழிபெயர்ப்பு நூலில் மெசஞ்சர் ஃப்ரம் அல்லாஹ் முஹம்மது என்று எழுதப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அப்படியாயின் கிதாப் அல்லாஹி சங்கைமிக்க குர்ஆன் ஆகும். நிற்க. தன்வீருல் மகாபில் மின் தப்சீரி இப்னுல் அப்பாஸ் எனும் அரபு விரிவுரையில் கிதாப் அல்லாஹி என்பதற்கு தௌராத் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தௌராத்தை பாராமுகமாக வீசியதற்கு காரணம் அதில் நபிகள் நாயகம் அவர்களுடைய பண்புகளும் தகைமைகளும் குறிப்பிடப்பட்டிருந்ததேயாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜலாலைன் எனும் அரபு விரிவுரையில் கிதாபல்லாஹி என்பதற்கு தௌராத் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் அவர்களை கொண்டு நம்பிக்கை கொள்ள வேண்டிய விடயம் அதில் உள்ளதனால் அவர்கள் அறியாதவர்கள் போல் நடித்து முதுகுகளுக்கு பின்னால் தௌராத்தை எறிந்து விட்டார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வலம்மா ஜாஅஹும் ரசூலுன் என்பதற்கு அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பைலாவி எனும் அரபு விரிவுரையில் கிதாபல்லாஹி என்பது தௌராத் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் குர்ஆன் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிற்க. எவ்வாறிருப்பினும் அவற்றின் மேலும் கீழும் காணும் வாக்கியங்களை உற்று நோக்கின் கிதாபல்லாஹி என்பது சங்கைமிகு குர்ஆன் என்பதும் வலம்மா ஜாஅஹும் ரசூலுன் என்பது எம்பெருமானார் என்பதும் தான் பொருத்தமுடைத்து எனக் கொள்வதே சாலச் சிறந்தது என்போம். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வத் தப்சீர் எனும் நூலிலிருந்து.